ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி தடைகள் அனைத்தும் விலகுவதற்கு முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை வழிபட வேண்டும். விநாயகரை வீட்டில் வழிபடுவதால் தடைகள் நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் பெருகி விருப்பங்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நடக்கவே நடக்காது, இனி நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று காரியங்களும் பல்வேறு தடைகளால் தள்ளி போய்க்கொண்டே இருக்கும் காரியங்களும் கூட முதன்மை கடவுள் விநாயகரை வழிபட்டால் உடனடியாக நிறைவேறும். விநாயகர் சிலை வாங்கும்போது தும்பிக்கை எந்த திசையில் இருக்க வேண்டும் என்பதை கவனிக்க வேண்டும். வாஸ்துப்படி கணபதியின் இடது பக்கத்தில் உள்ள தும்பிக்கை மிகவும் புனிதமானதாக கருதப்படுகின்றது. வெட்டிவேர் விநாயகரை வழிபட்டால் கண் திருஷ்டி நீங்கும் மற்றும் தீய சக்திகள் அண்டாது. வெள்ளருக்கு வேரினால் செய்த விநாயகரை வீட்டில் வைத்து வணங்கினால் புண்ணியம் பெருகும். காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றிகள் குவியும். குபேர விநாயகர் இருக்கும் வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் நிறைந்திருக்கும். வீட்டில் விநாயகர் சிலை வைக்கும் முறை. விநாயகர் சிலை ஒருபோதும் தெற்கு திசையில் வைக்கக்கூடாது. விநாயகர் சிலை இருப்பதற்கு அருகில் குளியலறை சுவரோடு ஒட்டி இருக்கும்படியோ வைக்கக்கூடாது. இதனால் குளியல் அறையிலிருந்து எதிர்மறை ஆற்றல்கள் பூஜை அறைக்கு வந்துவிடும். உங்கள் வீட்டு படிக்கட்டிற்கு கீழாகவும் விநாயகர் சிலையை வைக்கக்கூடாது. ஏனெனில் அனைவரும் நடந்து செல்லும் இடம் என்பதால் விநாயகரின் தலையை மிதித்துக்கொண்டு நடப்பது போன்று ஆகிவிடும். படுக்கையறையில் விநாயகர் சிலையோ படமோ அல்லது வைப்பது சரியானது அல்ல. விநாயகரின் காயத்ரி மந்திரம். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. விநாயகர் காயத்ரி மந்திரமானது நம் வாழ்க்கையில் வரும் தடைகளை எல்லாம் நீக்கி நினைத்த காரியங்களை நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றல் பெற்றதாகும். இந்த மந்திரத்தினை தினமும் நூற்றி எட்டு முறை காலை வேளையில் கூறி வழிபட்டு வந்தால் மிக பெரிய மாற்றங்கள் வாழ்வில் நிகழ்வதை காண முடியும். திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் விநாயகர் வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஓம் விக்ன விநாயக போற்றி.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.